எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமா இருக்கணும்னு நான் வந்து முருக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. என்ன திடீர்னு வேல்மாறல் புக்கு கையில வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? நான் வந்து ஏற்கனவே 48 நாள் பூஜையில வந்து வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு மாசத்துக்கு முன்னால வந்து வேல்மாறல் வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, வேல்மாறல் வந்து புக்கு முழுவதும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து அந்த கமெண்ட் பதில் சொல்லிட்டு அவங்க கேட்டதுக்கு, ஆனா புக்கு முழுவதுமா படிக்கணும்னா என்னால் அதை சொல்ல முடியல. சரிம்மா நான் உனக்கு ஒரு வீடியோ போடுறேம்மா, உனக்காகவே ஒரு வீடியோ போடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அந்த சகோதரிக்கு முதல்ல வந்து அந்த வீடியோ என்னால் உடனே போட முடியல அப்படிங்கறக்காக நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆடி மாசம் முழுவதுமே வந்து அம்மனுடைய வீடியோஸ் போட்டிருந்தது, அம்மனை பத்தியே நம்ம பேசிட்டு இருந்ததுனால என்னால் அது போட முடியல, அதுதான் காரணம். இப்போ வந்து இந்த வேல்மாறல் எப்படி படிக்கிறது, முறையா எத்தனை தடவை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம், எப்படின்னு பார்த்துருவோம். இந்த புக்கு வாங்கிக்கோங்க, வேல்மாறல் புக்கு. இந்த புக்கு வாங்கிக்கோங்க. வள்ளிமலை திருப்புகழ் ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் மகாமந்திரம். இந்த மாதிரி முருகர் படம் போட்டிருக்கும். இந்த மாதிரி புக்கு வாங்கிக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து சஸ்திரபந்தம்னு ஒன்று இருக்கும் 3வது பேஜில். அது வந்து வியாபாரம், தொழில், பதவி, எதிர்மறை எண்ணங்கள் மறையவும் பாராயணம் செய்ய வேண்டிய பாடல் அப்படின்னு போட்டிருக்கும். இது வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க பாராயணம் பண்ணிக்கலாம். நம்ம வேல்மாறல் தொடங்க படிக்கிறதுக்கு முன்னால் விநாயகர் துதி 5 கரத்தினை ஆரம்பிக்கிற இந்த பாடலை வந்து பாடிக்கணும். அடுத்தது ஆறாவது பக்கம். ஆறாவது பக்கம் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம்னு போட்டிருக்கும். அதில் வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி 6 முறை வந்து அதை சொல்லிட்டு, அதுக்கப்புறம் கந்தர் அலங்காரம் கட்டளை கலித்துறைன்னு போட்டிருக்கோம். அதில் வந்து விழிக்கி துணை திருமென் மலர் பாதங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு பாடலையும் பாடி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி 6 முறை படிச்சுக்கணும். அடுத்தது 7ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா மயிலின் திறன் சொல்லும் மயில் அலங்காரம் அப்படின்னு சொல்லி இருக்கும் ஒரு பாடல். அதில் வந்து தடக்கொற்ற வேல் மயிலே இடர் தீர அந்த பாடலை வந்து முழுசாக பாடிட்டு, அடுத்தது வந்து வேலும் மயில், இதெல்லாம் ஒரு தடவை படித்தா போதும், இது ஒரு தடவை இது ஒரு தடவை படித்தா போதும். வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 முறை சொல்லிக்கணும். சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் இந்த பாடலை வந்து இந்த அடியை வந்து கீழே போட்டிருக்காங்க பாருங்க. இந்த அடியை முதலில் 20 முறை ஓதவும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவதுனா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 20 முறை படிச்சிடணும். படிச்சுட்டு அப்புறம் வந்து 1 2 3ன்னு வருது பாருங்க. பருத்த எடுத்தவொடனே பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குலை இந்த பாடல் வரும். இந்த அடியை பாடின உடனே மறுபடி 2 தடவை படிக்கணும். திருன்னு போட்டிருக்கு இல்லையா, திருத்தணியில் நான் ஒரு தடவை படிக்கணும். மறுபடியும் ரெண்டாவது தடவை காமிச்சிருக்கிறாங்க பாருங்க, திருத்தணியில் வரும். அப்போ இந்த இடத்துல 2 தடவை படிக்கணும். அப்புறம் மறுபடியும் 3வது அடி படிச்சுட்டு மறுபடியும் திருத்தணியில், 4வது அடி படிச்சுட்டு மறுபடியும் திருத்தணியில், 5வது அடி படிச்சுட்டு மறுபடியும் திருத்தணியில், இந்த மாதிரி வரும். அடுத்தது வந்து 32வது அடி வரும்.
பேஜ் நம்பர் 14, 32வது அடி பாருங்க. திருத்தணியில் உதித்தருளும். இது வந்து 2 தடவை படிக்கணும். இதுலயே ஒரு தடவை வந்திருக்கும், மறுபடியும் திருன்னு கொடுத்துருப்பாங்க, அதுல ஒரு தடவை படிக்கணும் திருத்தணியில். அதுக்கப்புறம் 35வது அடியில திருத்தணியில் உதித்தருளும் அவங்களே கொடுத்துருப்பாங்க, மறுபடியும் ஒரு திருன்னு கொடுத்துருப்பாங்க, மறுபடியும் இதுல 2 தடவை படிக்கணும். அடுத்தது இதெல்லாம் அப்படியே படிச்சுட்டே வரணும். அடுத்தது 61வது அடி, பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 21 வந்துருச்சு. 61வது அடியில திருத்தணியில் உதித்தருளும், இது வந்து 2 தடவை இந்த இடத்துல படிச்சுக்கணும். படிச்சுட்டு அப்புறம் 64 தடவை, 64 அடி, 64 தடவை எல்லாம் படிச்சாச்சுங்க. படிச்சதுக்கு அப்புறமா கடைசியா வந்து மறுபடியும் வந்து திருத்தணியில் உதித்தருளும் இந்த போட்டிருக்கு பாருங்க, இந்த அடியை 20 முறை ஓதவும் அப்படின்னு போட்டிருக்குது இல்லையா? அப்ப இந்த அடியை வந்து 20 முறை சொல்லிடணும். சொல்லிட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லி 6 முறை சொல்லிக்கணும். சொல்லிட்டு கோளறு பாடல், கந்தர் அந்தாதி, கட்டளை கலித்துறை, சேயவன் புந்திவன, இந்த பாடலை ஒரு தடவை படிச்சுக்கோங்க. அப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை 6 தடவை சொல்லிக்கோங்க. அப்புறம் கந்தர் அலங்கார நூலின் பெருமை, அதை வந்து ஒரு தடவை படிச்சுக்கோங்க. அப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறது 6 முறை படிச்சுக்கோங்க. இது படிச்சாலே வந்து வேல்மாறல் முற்றும் இதுலயே போட்டிருக்கிறாங்க. அதோட முடிஞ்சிருச்சுங்க. பின்னால பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தாங்க இந்த புக்கை படிக்கணும். இந்த மாதிரி படிச்சு பயன்பெறுங்கள் எல்லாருமேவும். 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து படிச்சீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பலன்கள்லாம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வீடியோ எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி பாருங்க. தெரியாதவங்களுக்கு யாருக்காவது அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஷேர் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கணும்னு அப்படின்னு விரும்புனீங்கன்னா என்னோட Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.